பழவேற்காடுகடலில் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி எல்லை தாண்டி மீன்பிடித்த வெளிமாவட்ட மீனவர்களை தட்டி கேட்ட பழவேற்காடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்திய மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நான்கு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் அண்மை காலமாக வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் விசைப்படகுகளில் தடை செய்யப்பட்ட வலைகளை கொண்டு மீன்களை பிடிப்பதாக புகார் அளித்து வருகிறது. கடந்த சில நாட்களாக பாண்டிச்சேரி, பூம்புகார், காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இங்கு மீன்பிடிக்க வந்தபோது பழவேற்காடு மீனவர்களுக்கும் பிற மாவட்ட மீனவர்களுக்கும் பிரச்சினை இருந்து வந்தது. கடந்த மாதம் தடை செய்யப்பட்ட வலைகளை கொண்டு விசைப்படகில் மீன்பிடித்த நாற்பத்தி ஓரு மீனவர்களை பழவேற்காடு மீனவர்கள் சிறைபிடித்து அதிகாரிகள் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் அவர்கள் இங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சூழலில் மீண்டும் விசைப்படகு ஒன்று தடை செய்யப்பட்ட வலைகளை கொண்டு மீன்பிடிப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகளில் சென்ற பழவேற்காடு மீனவர்கள் அந்த விசைப்படகை சுற்றி வளைத்து அவர்களை தட்டி கேட்டனர். இதனால் வெளிமாவட்ட மீனவர்களுக்கும் பழவேற்காடு மீனவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டது. இந்த தகராறில் மீனவர்கள் லோகேஷ், பிரதாப் ஆகிய இரண்டு மீனவர்கள் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அழைத்து செல்லப்பட்டனர். வெளிமாவட்ட மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகளை கொண்டு மீன்பிடிப்பதை தட்டி கேட்ட இரண்டு மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து பழவேற்காட்டில் கடைகளை அடைத்து மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் காவல்துறை பாதுகாப்புடன் மீன்பிடிக்கலாம் என்றும் அத்துமீறல் வெளி மாவட்ட மீனவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததால் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சாலை மறியல் போராட்டம் முடிவுக்கு வந்தது.
எல்லாம் வாங்க, அவங்க ஸ்ட்ரென்த்து அவங்க இருக்கட்டும். இங்க நம்ம மேல தான் இதுவாக இருக்குது.
திறந்தது அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டு அந்த கடலோடி மாவட்டம் வந்த மீனவர்கள் வந்து இங்க வந்து தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க முடிச்சாச்சு. அந்த பஞ்சாயத்தை முடிச்சிட்டு திரும்ப அந்த மீனவர்கள் இங்க வந்து தொழில் பண்ணிட்டு எங்களை நீங்க அத்துமீறல் பண்ணி நீங்க சட்டவிரோதமா எங்க மீனவர்களை அடிச்சுட்டு நீங்க போயிருக்கீங்க. அரசு அதிகாரிகள் எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். அரசு அதிகாரிகள்.